மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்கள் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போகலாம். அதாவது சற்று முன் காங்கிரசுடன் மீண்டும் இணைந்தது திமுக கட்சி. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நமது காங்கிரஸ் தாவைக்காவுடன் இணைவதாக ஒரு பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. அந்த நிலையில் பார்த்திங்கன்னா இல்லை, நாங்கள் ஒருபொழுதும் மற்ற பிற கட்சியுடன் சேர மாட்டோம், நாங்கள் எப்போதுமே திமுகவுக்கு தான் ஆதரவு என்று காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கம்பி மாதிரி வந்து பிடிச்சிருக்காங்க நமது திமுகவை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின் மிக மிக மகிழ்ச்சியாக உள்ளார். அது மட்டும் இல்லை மக்களே, ஒரு முக்கியமான தகவலை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற ஒவ்வொரு வீடியோ நாங்கள் எங்கள் கஷ்டப்பட்டு உழைப்பை நம்பி உங்களுக்கு தகவல்களை சேகரித்து உங்களிடம் தெரிவிக்கிறோம். அதற்காக ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க மக்களே. அதாவது என்ன செய்தி என்றால், இப்பொழுது வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வகையில் நமது திமுக பல கட்சிகளுடன் கூட்டணி சேர்த்து வைத்துக் கொள்கிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ், பாமக, விசிகே என பல கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி இருக்கிறது. அவருக்கு இது பத்தாமல் தாவேகாவும் கூட்டணி சேர்வதற்கான தொ பேச்சுவார்த்தை வந்து வெளிவந்தது. பட் அந்த கட்சியினர் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு தடை செஞ்சுட்டாங்க. அது மட்டும் இல்லை மக்களே, மிக மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் நமது திமுக வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர் தேர்தலை பல தொகுதியில் வெல்லும் என்பதான கருத்து கணிப்பு பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் வரும் சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கு எந்த யாருக்கு ஓட்டளிப்பீர்கள் என்று மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது தொடர்பான அரசியல் செய்திகளை தினம் தினம் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லை மக்களே, நமது சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வகையில் அங்கங்கே நிறைய நிறைய தப்புகள் நடக்க தான் சேரும். அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தான் கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அடுத்த ஐந்து வருட ஆட்சியாவது நல்லாட்சியாக அமைய அனைத்து மக்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏனென்றால் உங்கள் கையில் தான் இருக்கிறது. ஓகே மக்களே, தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.